நெட்ஃபிளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டா நெட்ஃபிளிக்ஸ்ல ஹீராமந்தி த டைமண்ட் பஜார் அப்படின்ற ஒரு சீரிஸ் ரிலீஸ் ஆச்சு. இந்த சீரிஸ் ரிலீஸ் ஆன முதல் வாரத்திலேயே நாற்பத்தஞ்சு மில்லியன் வியூஸ் இந்த சீரிஸ்க்கு கிடைச்சது. முப்பத்தி மூணு மில்லியன் வியூவர்ஷிப் ஹவர்ஸ் இந்த சீரிஸ்க்கு முதல் வாரமே கிடைச்சது. இன்ஃபேக்ட் இது ஒரு ஹிந்தி சீரிஸ், மனிஷா கொய்ராலா தான் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்தியன் டைரக்டர் தான் இந்த சீரிஸை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு Indian web series, Bollywood web சீரிஸ்னு சொல்லலாம். ஆனா இந்த வெப் சீரிஸை பத்தி இந்தியர்களை விட பாகிஸ்தானியர்கள் அதிகமா பேசினாங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஹீரா மண்டின்றது ஒரு இடத்தோட பேரு. இந்த இடம் இந்தியால இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கு. ஹீரா மந்தினா ஹிந்தில என்ன அர்த்தம்னா த டைமண்ட் பசார்னு அர்த்தம், வைர சந்தைன்னு அர்த்தம். அப்ப என்ன ப்ரோ, இந்த இடத்துல வைரங்களை விற்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல வைரங்களை விற்க மாட்டாங்க, வைரம் போல அழகான பெண்களை விற்பாங்க. எஸ், ஹீரா மண்டின்றது பாகிஸ்தானோட மிக ஃபேமஸான ரெட் லைட் ஏரியா. சஞ்சய் லீலா பன்சாலி இவர் ஹிந்தில கொஞ்சம் ஃபேமஸான டைரக்டர். ஏழு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, பன்னெண்டு பிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு, ஏன் பாஃப்டா அவார்டுக்கு கூட நாமினேட் ஆயிருக்காரு. ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கூட கிடைச்சது. அவார்டு வாங்குற டைரக்டரா ப்ரோ, அப்ப படம்லாம் போர் அடிக்குமா ஸ்லோவா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா என் நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும் போது இவரோட படங்கள்லாம் ஏஸ்தட்டிக்ஸா ஆர்டிஸ்டிக்கா மட்டும் இருக்காது, என்டர்டெய்னிங்காவும் இருக்கும்னு சொல்றாங்க. நமக்கு ஹிந்திலாம் தெரியாதுப்பா, ஆனா தமிழ்ல டப்பான சில ஹிந்தி படங்கள்லாம் பார்த்திருக்கேன். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பத்மாவத். அதை இயக்குனதும் இவர் தான். மனுஷன் நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிலிம்ஸ் எடுப்பார் போல. அப்படி இவருக்கு ஹீராமந்தியை பத்தி ஒரு படம் எடுக்கணும்ன்றது ரொம்ப நாள் கனவு போல. இப்ப அது நெட்ஃபிளிக்ஸ் மூலமா நிறைவேறி இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆன ஹீராமந்தி வெப் சீரிஸோட டைரக்டர் இவர் தான். இந்த வெப் சீரிஸை பார்க்க இந்தியர்கள் ஆர்வமா இருந்தாங்களோ இல்லையோ, ஆனா பாகிஸ்தானியர்கள் அதிக ஆர்வத்தோட இருந்தாங்க. ஏன்னா இந்த வெப் சீரிஸ் அவங்க ஊரை பத்தி பேச போற ஒரு வெப் சீரிஸ், அவங்க ஊர்ல இருக்க ஒரு ரெட் லைட் ஏரியா பத்தி பேச போற ஒரு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ் இந்த வருஷம் மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆனதுல இருந்து இந்த வெப் சீரிஸை பத்தி நிறைய பாகிஸ்தானியர்கள் சோசியல் மீடியால போஸ்ட் போட ஆரம்பிச்சாங்க. இந்த வெப் சீரிஸ்ல நிறைய ஹிஸ்டாரிக்கல் டேட்டா மிஸ் மேட்ச் ஆகுது. உண்மையை சொல்லணும்னா அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ், மியூசிக், வார்த்தைகள், வட்டார மொழி எதுவுமே செட் ஆகல, வரலாற்றையே கொஞ்சம் சொதப்பி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ், வீடியோஸ் நிறைய பாகிஸ்தானோட சோசியல் மீடியால வலம் வர ஆரம்பிச்சது. சோ உண்மையை சொல்லணும்னா நான் இந்த வெப் சீரிஸை இன்னும் பார்க்கல. பட் இந்த வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆன பிறகு எனக்கு ரியல் ஹீராமந்தி பத்தின ஆர்வம் அதிகமாச்சு. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா இஸ்லாம்ல ப்ராஸ்டிடியூஷன் is prohibited அப்படிதான் என் இஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது விஷயம் தெரியும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது யாரை பத்தியும் தாக்கி பேசுற வீடியோலாம் கிடையாது, ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷனா இருக்கும்ல. நீங்க ஏதாவது புது விஷயம் சொன்னீங்கன்னா அது நிஜமாவே ஒர்த்தியான கண்டென்ட்டா இருந்துச்சுன்னா அதை பத்தி கூட நாங்க ஃபியூச்சர்ல பேசுவோம், ரிசர்ச் பண்ணுவோம், வீடியோ போடுவோம். அதனால தான் சொல்றேன். சோ இஸ்லாம்ல ப்ராஸ்டிடியூஷன் is prohibited. அப்புறம் எப்படி அங்க ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்க முடியும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நாங்க ஹீரா மண்டியை பத்தி தேட ஆரம்பிச்சோம். அதோட உண்மையான வரலாறு என்ன, இப்போ ஹீரா மண்டி எப்படி இருக்கு, எப்படி அங்க ப்ராஸ்டிடியூஷன் வந்துச்சு என்பதை பத்தி எல்லாம் தேட ஆரம்பிச்சோம். அந்த வரலாறு நிஜமாவே ஒரு சுவாரஸ்யமான வரலாறா இருந்துச்சு. அதனால தான் அதை பத்தி பேசலாம்னு முடிவு செஞ்சோம். இங்கதான் சின்ன இன்ட்ரோ. இந்தியாவில் எப்படி பஞ்சாப் இருக்கோ அதே மாதிரி பாகிஸ்தான்லயும் பஞ்சாப் இருக்குங்க. இந்த பஞ்சாப் ப்ரோவியன்ஸோட கேபிட்டல் சிட்டி தான் லாகூர். லாகூர் தான் பஞ்சாப் ப்ரோவியன்ஸோட மிகப்பெரிய நகரம். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான்லயே லாகூர் தான் செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி. இந்த நகரத்துல தான் ஹீரா மந்தி இருக்கு. ஹீரா மந்தியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சுமார் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி டிராவல் பண்ணோம். லாகூர் முகலாய அரசாங்கத்தோட ஒரு மிகப்பெரிய நகரமா அப்போ இருந்தது. அந்த நகரத்துல இருந்த ஒரு முக்கியமான ஃபோர்ட் தான் லாகூர் ஃபோர்ட். இந்த ஃபோர்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க. லெவன்த் செஞ்சுரியிலேயே கட்டிட்டாங்க. அப்ப இது ஒரு மட் ஃபோர்ட்டா தான் இருந்திருக்கு. அதற்கு பிறகு லாகூர் நகரத்தை நிறைய சாம்ராஜ்யங்கள் ஆண்டிருக்கு. அதுல நிறைய வாட்டி இந்த ஃபோர்ட் இடிக்கப்பட்டிருக்கு, மறுபடியும் கட்டப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் இந்த ஃபோர்ட் கட்டப்பட்டு ஐநூறு வருஷம் கழிச்சு அக்பர் ஆட்சிக்கு வராரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருடம் அக்பர் ஆட்சிக்கு வராரு. அக்பர் காலகட்டத்துல தான் லாகூர் நகரத்துல நிறைய கட்டுமானங்கள் நடந்ததா சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த லாகூர் ஃபோர்ட்டும். அக்பர் வந்து லாகூரை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்டா பார்த்தாரு. அப்ப முகலாய எம்பையருக்கு காபூல்ல இருந்தோம், முட்டான்ல இருந்தோம், காஷ்மீர்ல இருந்தோம் நிறைய த்ரெட்ஸ் இருந்துச்சு. அதனால அவரோட அரசாட்சியோட நார்த் வெஸ்டர்ன் ஃப்ரண்டியரை அவர் பாதுகாக்கணும்னு நினைச்சாரு. அதனாலதான் அக்பர் லாகூர்ல குடியேறினாரு. இவர் லாகூர்ல வாழ்ந்த காலகட்டத்துல இந்த ஃபோர்ட்டை, இந்த மட் ஃபோர்ட்டை இன்னும் ஸ்ட்ராங் பண்றாங்க. இந்த ஃபோர்ட்டுக்கு பிரிக் வால்ஸ் எல்லாம் வச்சு எழுப்புறாங்க, இன்னும் அழகுபடுத்துறாங்க. இந்த ஃபோர்ட்டை சுத்தி நிறைய மாளிகைகள், பூங்காக்கள், கார்டன்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. அந்த சமயத்துல தான் இந்த ஃபோர்ட்டோட தெற்கு பகுதியில ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவை உருவாக்குறாங்க. அந்த ரெசிடென்ஷியல் ஏரியால யார் யாரெல்லாம் தங்குவாங்கன்னா ராயல் கோர்ட்டோட வேலையாட்களும் ராயல் கோர்ட்டை தினமும் அட்டன் பண்றவங்களும் தங்குவாங்க. அதனாலேயே இந்த பகுதியை எப்படி கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா ஷாஹி மொஹல்லா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதே ஏரியால தான், இதே பகுதியில தான் தவாய்ஃப்ஸையும் தங்க வச்சாங்க. தவாய்ஃப்ஸ்னா யாருன்னா ராயல் கோர்ட்டோட அரண்மனையோட ப்ரொஃபஷனல் என்டர்டெய்னர்ஸ்னு அர்த்தம். இவங்க எல்லாருமே ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட், மியூசிக்லயும் டான்ஸ்லயும் கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. தவாய்ஃப்ஸ் எல்லாருமே உஸ்தாத்ஸ், அதாவது ஆசிரியர்களை வச்சு ட்ரெயின் பண்ணப்பட்டாங்க. யூஸ்வலா அந்த காலகட்டத்துல அரசாங்கத்தோட என்டர்டெய்னர்ஸ், அதாவது ஆடல் பாடல் போன்ற கேளிக்கைகள்ல ஈடுபடுறவங்க செக்ஸ் ஒர்க்கர்ஸாவும் இருந்திருக்காங்க. ஆனா தவாய்ஃப்ஸ் அப்படி கிடையாதுன்னு பாகிஸ்தானியர்கள் சொல்றாங்க. ஏன்னா தவாய்ஃப்ஸ்க்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை இந்த ராயல் கோர்ட்ஸ்ல இருந்துச்சு. தவாய்ஃப்ஸ் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அது ஒரு சோசியல் சிம்பிளா. இன்ஃபேக்ட் ராயல் கோர்ட்டோட முக்கியமான செரிமனிஸ் எல்லாத்துக்குமே தவாய்ஃப்ஸ் இருப்பாங்களாம். ஈவன் பணக்காரங்க, செல்வந்தர்கள், அரசாங்கத்துல வேலை செய்யறவங்க, ஏன் சில சமயத்துல அரசர்களோட பிள்ளைகள் கூட, எலைட்ஸோட பிள்ளைகள் கூட இவங்க கிட்ட, தவாய்ஃப்ஸ் கிட்ட அனுப்பப்படுவாங்களாம். எதுக்குன்னா தவாய்ஃப்ஸ் தான் உலகத்துல எல்லாருக்கும் முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி தருவாங்களாம். ஈவன் தவாய்ஃப்ஸை பத்தி நம்ம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஃபிக்ஷனே இருக்கு. அதுதான் சலீம் அனார்கலி காதல் கதை. இந்த ஃபிக்ஷனல் ஸ்டோரியில சலீம் ஜஹாங்கீரோட பையன், அதுவும் பட்டம் சூட்டப்பட்ட இளவரசன், அவன் ஒரு தவாய்ஃபை காதலிப்பான். அவங்க தான் அனார்கலி. இந்த கதையை பத்தி பாடல்கள் வந்திருக்கு, புத்தகங்கள் வந்திருக்கு, காமிக்ஸ் வந்திருக்கு, படங்கள் கூட வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டோரி தெரியாதவங்களே இருக்க முடியாது. சோ இப்போ உங்களுக்கு தவாய்ஃப்ஸை பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். இவங்க எல்லாரும் இப்போதைக்கு ஷாஹி மொஹல்லா அப்படின்ற ஏரியால தங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவாய்ஃப்ஸ்ல வெறும் பாகிஸ்தானியர்கள் மட்டும் இல்ல, இந்தியர்களும் இருந்ததா சொல்றாங்க. காஷ்மீர்ல இருந்து சில பெண்களை லாகூருக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள தவாய்ஃப்ஸா மாத்திருக்காங்க. ஏன்னா அந்த காலத்து அரசர்களுக்கு இந்தியன் கிளாசிக்கல் டான்சஸ், கதக் போன்ற டான்சஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால காஷ்மீர்ல இருக்க பெண்களை கூப்பிட்டு வந்து இவங்க தவாய்ஃப்ஸ் ஆக்கியிருக்காங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க எயிட்டீன்த் செஞ்சுரியில தான் இந்த நகரத்துக்கே பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல ஆப்கானை சேர்ந்த அகமது ஷா அப்தாலி என்ன பண்றாரு, முகலாய அரசாங்கத்தை அட்டாக் பண்றாரு. இன்வைட் பண்ணி முகலாய அரசாட்சிக்குள்ள வந்துகிட்டே இருக்காரு. ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு டவுனா புடிச்சுக்கிட்டே வராரு. அந்த சமயத்துல முகலாயர்கள் ஆட்சி உடையும் போது தவாய்ஸ்லாம் அந்த இடத்தை விட்டு இடம் பெயர்ந்துடுறாங்கன்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, அப்தாலியோட படை வீரர்கள் ஒவ்வொரு டவுனையும் ஒவ்வொரு நகரத்தையும் ஒவ்வொரு வில்லேஜையும் இன்வைட் பண்ணும் போது அந்த டவுன்ல இருக்க அழகான பெண்கள் எல்லாரையும் சிறை பிடிச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு லாகூர்ல முதல் முதல்ல பிராத்தல் ஹவுஸ செட்டப் பண்ணிருக்காங்க. இதுதான் லாகூர்ல முதல் முதல்ல செட்டப் பண்ணப்பட்ட பிராத்தல் ஹவுஸ்னு சொல்றாங்க. இவங்களுக்கு பிறகு சீக்கியர்கள் தான் லாகூரை ஆட்சி செய்றாங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. சலீம் அனார்கலி கதை உங்களுக்கே தெரியும். அந்த கதை ஒரு டிராஜடிக் எண்டிங். அனார்கலி ஒரு தவாய்ஃப் என்றதுனாலேயே சலீமும் அனார்கலியும் கடைசி வரைக்கும் ஒன்று சேரவே மாட்டாங்க. அண்ட் இது ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி. ஆனா அதற்கு ஆப்போசிட்டா சீக்கியர்கள் ஆட்சியில ஒரு உண்மை காதல் கதை அங்க நடந்தது. மகாராஜா ரஞ்சித் சிங் இவரோட இருபத்தி ரெண்டாவது வயசுல இவரு ஒரு தவாய்ஃப் மேல, மோரான் அப்படின்ற தவாய்ஃப் மேல காதல்ல விழுறாரு. இந்த தவாய்ஃப் லாகூர் நகரத்தை சேர்ந்தவங்கல்ல, அம்ரிஸ்டர் பக்கத்துல இருக்க மக்கான்பூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல இருந்து லாகூருக்கு குடிபெயர்ந்தவங்க. இங்க லாகூருக்கு வந்த பிறகு தவாய்ஃபா மாறினவங்க. இவங்க மேல காதல்ல விழுறாரு ரஞ்சித் சிங். ஆஸ் யூஷுவல் இவரோட காதலுக்கு எக்கச்சக்க எதிர்ப்பு கிளம்புது. ஏன்னா இது நடக்கிறது எயிட்டீன்த் செஞ்சுரி. ஆனா ரஞ்சித் சிங் அந்த எதிர்ப்பெல்லாம் மீறி கடைசியில மொரான திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்களுக்குன்னு ஒரு தனி மாளிகையை லாகூர்ல கட்டுறாரு. அந்த சீக்கியர்கள் காலகட்டத்துல இந்த பிராத்தல் ஹவுஸ் எல்லாம் கலைக்கப்பட்டு மறுபடியும் தவாய்ஃப்ஸ ஷாஹி மொஹல்லால குடியமர்த்தினாங்க. ரஞ்சித் சிங் ஆட்சி காலத்துல ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. அவரோட பேரு ஹிரா சிங் தோக்ரா. ஹிரா சிங்க்கு ரொம்ப நாளா லாகூர் நகரத்துல ஒரு பசார ஆரம்பிக்கணும், கட்டமைக்கணும்னு ஆசை. அந்த ஆசை ரஞ்சித் சிங் இறந்த பிறகு நிறைவேறுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் ஷாஹி மொஹல்லால ஒரு ரைஸ் மார்க்கெட்டை ஆரம்பிக்கிறாரு. அரிசி சந்தையை ஆரம்பிக்கிறாரு. அந்த சந்தை எங்க ஆரம்பிக்கிறாருன்னா ஷாஹி மொஹல்லால தான் ஆரம்பிக்கிறாரு. அதோட பேர் தான் ஹீரா சிங் தி மந்தின்னு வைக்கிறாரு. சோ ஆக்சுவலா அந்த இடத்தோட பேரு ஹீரா மந்திலாம் கிடையாது, அதாவது டைமண்ட் பசார்லாம் கிடையாது. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா வைரம் போல அழகான பெண்கள் இங்க கிடைப்பாங்க, அதனாலதான் இந்த இடத்துக்கு டைமண்ட் பஜார், வைர சந்தைன்னு பேர் வந்துச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. ஹிரா சிங் ஒரு மார்க்கெட்டை ஓபன் பண்ணாரு, அதற்கு அவரோட பேரையே வச்சுட்டாரு, ஹிரா சிங்கோட மார்க்கெட்டுன்னு பேர் வச்சுட்டாரு. அதுதான் ஹிரா சிங் தி மந்தி. இப்ப பதினெட்டாம் நூற்றாண்டு முடிவுக்கு வருது. ஆங்கிலேயர்கள் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இந்தியாவோட பகுதிகள் எல்லாத்தையும் அவங்களோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வராங்க. இப்ப இருக்க பாகிஸ்தானும் அப்ப இந்தியாவோட பகுதி தான். அந்த பகுதியையும் அவங்க கண்ட்ரோல்குள்ள கொண்டு வராங்க. அப்பதான் என்ன செய்யறாங்கன்னா, லாகூர் நகரத்துல பிராத்தல் ஹவுசஸ உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. எதற்காகனா, இதை ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிஸ் நிறைய இடத்துல பண்ணியிருக்கு, ஈவன் மும்பைல கூட பண்ணியிருக்கு. அவங்களோட சோல்ஜர்ஸ், ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட சோல்ஜர்ஸ் சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி யூஸ்வலாவே அவங்க ஆக்கிரமிச்ச பகுதிகளில் பிராத்தல் ஹவுசஸை உருவாக்கும். அப்படிதான் லாகூர் நகரத்திலையும் அனார்கலி ஏரியால உருவாக்குனாங்க. அண்ட் சீக்ஸ் ஆட்சியோட முடிவுக்கு பிறகு தவாய்ஸ்க்கும் போதிய வருமானம் இல்லை. அதனால தவாய்ஸ்ல சில பேர் மைக்ரேட் ஆகி போக ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில பேர் செல்வந்தர்களுக்காக பாட ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே நாளாக நாளாக செக்ஸ் ஒர்க் பக்கம், பாலியல் தொழில் பக்கம் சாய ஆரம்பிச்சது. அண்ட் பிரிட்டிஷர்ஸும் அவங்களோட பிராத்தல் ஹவுசஸ அனார்கலி ஏரியால இருந்து ஹீரா மந்திக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஒரு காலகட்டத்துலலாம் இந்த ஏரியால ரெண்டு கம்யூனிட்டியும் வாழ்ந்துச்சான். ரெண்டு கம்யூனிட்டினா நான் ஜாதி வாரியா சொல்ல, தொழில் வாரியா சொல்றேன். சில பெண்கள் செக்ஸ் ஒர்க்ல ஈடுபடுவாங்களாம், சில பெண்கள் வெறும் என்டர்டெய்னர்ஸ் மட்டும் தானா, ஆடுவாங்க பாடுவாங்க, செக்ஸ் ஒர்க்ல ஈடுபட மாட்டாங்க. அண்ட் இந்த பகுதியில தங்குன தவாய்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திப்பிகாலின்னு ஒரு பகுதி இருக்கா, அந்த பகுதி ரொம்ப ஏழ்மையான பகுதி போல. அந்த பகுதியில இருந்த பெண்கள் தான் நிறைய பேர் இங்க செக்ஸ் ஒர்க்ல ஈடுபடுறதா சொல்றாங்க. அண்ட் இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம். ஒரு காலகட்டத்துல ஆங்கிலேயர்கள் ஆட்சியும் போது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அண்ட் இந்தியா ரெண்டா உடையுது, பாகிஸ்தான் உருவாகுது. பாகிஸ்தான் கவர்மெண்ட் உருவான பிறகும் பல வருடங்கள் இந்த பகுதி ஒரு ரெட் லைட் ஏரியாவா தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஜியா அவர்களோட ஆட்சி காலத்துல ஹீரா மந்தியில இருக்க ப்ராஸ்டிடியூஷனை ஒழிக்க அவர் மிகவும் முயற்சி எடுக்கிறாரு. அதோட கான்சிக்வன்ஸ் என்ன ஆச்சுன்னு சொல்றாங்கன்னா, ஹீரா மந்தியில இருக்க ப்ராஸ்டிடியூட்ஸ் எல்லாருமே மைக்ரேட் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க லாகூர் நகரத்தோட புறநகர் பகுதியில தான் இருக்காங்க. இன்னுமே லாகூர் நகரத்துல ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிறதா சொல்றாங்க. அண்ட் இப்ப ஹீரா மந்தியில பெருசா ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அங்க ஃபுல்லா ஃபுட் ஸ்டால்ஸும் மார்க்கெட் ஏரியாவும் தான் இருக்கு. நானே ஈவன் எடிட்டரை ஒரு வீடியோ போட சொல்றேன், நீங்க கூட செக் பண்ணி பாருங்க. அண்ட் வரலாற்று வீடியோ வேற நம்ம சேனல்ல போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதனால தான் இந்த டாபிக்கே பண்ணலான்னு தோணுச்சு. இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா எல்லா கமெண்ட்ஸையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.